ஓம் சக்தி ஓம் சக்தி இன்றைய ஒட்டு வழிபாடு இப்பொழுது ஆரம்பமாக இருக்கின்றது சக்தி லதா ஓம் சக்தி நன்றி மைதிலா ஓம் சக்தி குரு வாழ்க பங்காரு அம்மா வாழ்க சக்திகள் அனைவருக்கும் வணக்கம் சக்தி சக்தி இன்றைய நாள் வியாழக்கிழமை குரு நாள் இன்றைய அற்புதமான நாளில் நாம் அனைவரும் அம்மா அருளாசி வேண்டி கூட்டு பிரார்த்தனை செய்ய ஒன்றிணைந்துள்ளோம் சக்தி இப்பொழுது இன்னும் சில வினாடிகளில் கூட்டு பிரார்த்தனையை ஆரம்பிக்க உள்ளோம் சக்தி சக்திகள் அனைவரும் உங்கள் உடல் பொருள் ஆவி அனைத்தையும் ஒரு அரை மணி நேரம் அம்மா மீது செலுத்தி முழு கவனத்தோடு இந்த கூட்டு பிரார்த்தனை செய்யுமாறு அம்மாவின் அருளாசியை பெற நாம் அனைவரும் பொறுமையாக அமைதியாக முழு மனதோடு அம்மாவையே நினைத்து செய்வோமே ஆனால் நிச்சயமாக அம்மாவின் அருளாசி நாம் அனைவருக்கும் நாம் அனைவரது குடும்பத்தாருக்கும் கிட்டும் என கூறிக்கொண்டு இப்பொழுது கூட்டு பிரார்த்தனைக்கு செல்கிறோம் சக்தி முதலில் ஆரத் ஆரத்தி ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம் ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம் ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம் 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 சக்தி இப்பொழுது நாம் அனைவரும் மூல மந்திரம் கூறி குரு தோத்திரம் படித்து நூற்றி எட்டு குரு போற்றி மந்திரத்திற்கு மலர் அர்ச்சனை செய்ய உள்ளோம் சக்தி சக்திகள் அனைவரும் மலர் அர்ச்சனை செய்ய தயாராகுங்கள் சக்தி ஓம் சக்தியே பரா சக்தியே ஓம் சக்தியே ஆதி சக்தியே ஓம் சக்தியே மருகூர் அரசியே ஓம் சக்தியே ஓம் விநாயகா ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே ஓம் ஏ ஓம் பங்காரு காமாட்சியே கருத்தரிக்கும் முன்புதே அவள் அருளை பெற்றாய் ஒருத்தரிக்குந்தே அவள் பாம்பாய் ஊறப்பெற்றாய் ஒரு தறிக்கும் மனமில்லாமல் புகழ்மகனாய் பூத்தேன் முன்பிறவி சித்தனென மொய்பில் ஆகி முனைச்சுழியின் விழிகடந்த காஞ்சி மேலோன் தனிப்பிறவி தவத்தன் ஆனாய் குடும்ப வளர்வினில் உயர்ந்த ஞான ஒளி குடும்ப வளர்வினையே நாளும் செய்வாய் பண்மலர்க்கும் பாமொழியால் மொழியால் பலனூறான பாமனமும் பாதமனம் பற்ற போமோ காலத்தால் இடத்தால் உண்மை காணுனா சக்தி தன்னை சீலத்தால் பக்தி தன்னால் திருவருள் கூட்டக் கண்டாய் ஆலத்தை அமுதாயாக்கும் ஆதி சக்தி பாலா கண்டே மடிப்போம் போற்றி ஓம் ஓம் சக்தி மைந்தா போற்றுவோம் ஓம் ஓங்காரி மகவ் ஓம் ஆதிசக்தி அருளே போற்றிவோம் ஓம் பராசக்தி பாலகா போற்றிவோம் ஓடம்பல படிந்தோம் போற்றிப்போம் ஓம் இச்சாசக்தி ஏந்தலே போற்றிப்போம் ஓம் கிரியாசக்தி குமரா ஓம் குளிவாசக்தி கோவே போற்றுவோம் ஓம் ஆதார சக்தி அண்ணலே போற்றிவோம் ஓம் சகசிரார சக்தி சாதி போற்றிவோம் போற்றுவோம் ஓம் கோபாலர் குல விளக்கே போற்றுவோம் ஓம் மீனாம்பிகை தவக்குழுந்தே போற்றிவோம் போற்றுவோம் ஓம் காளிதாசன் கண்ட தமையனே போற்றுவோம் ஓம் லக்மி பெருந்துணையே போற்றுவோம் ஓம் வரலக்மி வணங்கும் சோதரா போற்றுவோம் ஓம் மாரி தாய் பெற்ற மகவே போற்றிவோம் ஓம் துர்கை காவலா போற்றுவோம் போற்றுவோம் ஓம் ஐந்து அரவனை செல்வா போற்றுவோம் ஓம் ரேணுகா உரத்தாய் போற்றிவோம் ஓம் சக்தி மந்திரம் தாங்குவாய் போற்றுவோம் ஓம் மூலமந்திர முரசே போற்றுவோம் ஓம் தாரக மந்திர தனியரசே போற்றிவோம் ஓம் கூடு விட்டு கூடு பாய்பவா போற்றுவோம் ஓம் சூக்குமோடு சுதந்திரா போற்றுவோம் ஓம் அமித கரமே போற்றிவோம் ஓம் அழகு மொழியே போற்றுவோம் ஓம் ஆராதார அமிர்தமே போற்றுவோம் ஓம் மூலாதார மூர்த்தமே போற்றிவோம் ஓம் மூலாதார முகிழ்த்தாய் போற்றுவோம் ஓம் சுவாதித்தானம் தொடர்ந்தாய் போற்றுவோம் ஓம் மணிப்பூரகம் மலர்ந்தாய் போற்றுவோம் ஓம் அநாகதம் அடைந்தாய் போற்றிவோம் ஓம் விசுத்தி விரித்தாய் போற்றிவோம் ஓம் ஆக்னை அமர்ந்தாய் போற்றுவோம் ஓம் சகசிராரம் சாதித்தாய் போற்றுவோம் ஓம் துவாத சாந்தம் தொடர்ந்தாய் போற்றிவோம் ஓம் துரியம் கடந்தாய் போற்றிவோம் ஓம் துரியாதீதம் நின்றாய் போற்றிவோம் ஓம் விட்டாத சக்கரமே போற்றிவோம் ஓம் பேசாத மந்திரமே போற்றிவோம் ஓம் எட்டாத புட்பமே போற்றிவோம் ஓம் இறையாத தீர்த்தமே போற்றிவோம் ஓம் கட்டாத லிங்கமே போற்றிவோம் ஓம் கருதாத பூசையே போற்றிவோம் ஓம் முட்டாத ஞானமே போற்றிவோம் ஓம் முளையாத யோகமே போற்றிவோம் ஓம் ஆட்கொண்ட அண்ணலே போற்றிவோம் ஓம் அருள் கொண்ட வள்ளலே போற்றிவோம் ஓம் பூமி பொலிவே போற்றிவோம் ஓம் புண்ணிய பூவே போற்றிவோம் ஓம் நாவு கரசே போற்றிவோம் ஓம் நல்வாக்கு நாயகா போற்றிவோம் ஓம் தேவ தூதா போற்றிவோம் ஓம் தெளிந்த ஞானியே போற்றிவோம் ஓம் ஆதிவாலா போற்றிவோம் ஓம் அகப்பொருளே போற்றிவோம் போற்றுவோம் ஓம் அகப் புலிவே போற்றிவோம் ஓம் வேத நாயகா போற்றுவோம் ஓம் வேக ஞானா போற்றுவோம் ஓம் வித்தை கற்றவா போற்றுவோம் ஓம் விதியை தவிர்ப்பவா போற்றுவோம் ஓம் மதியை கோப்பவா போற்றுவோம் ஓம் நிதியை அருள்பவா போற்றுவோம் ஓம் நிம்மதி சேர்ப்பவா போற்றிவோம் ஓம் அமைதி கொடுப்பவா போற்றுவோம் ஓம் ஆன்மீகம் தருபவா போற்றுவோம் ஓம் பக்தி மறுப்பவா போற்றுவோம் ஓம் பாதம் அளிப்பவா போற்றுவோம் வாழ்பவா போற்றுவோம் ஓம் பரையருள் வாய்த்தவா போற்றிவோம் ஓம் பராசக்தி உடலவா போற்றிவோம் ஓம் மானவா போற்றுவோம் ஓம் கால தேவனே போற்றுவோம் ஓம் கோல எள்ளனே போற்றுவோம் ஓம் அருளை அடைந்தவா போற்றிவோம் ஓம் பொருளை புரிந்தவா போற்றிவோம் ஓம் தவிர்த்தவா போற்றிவோம் வா போற்றிவோம் ஓம் குருவாய் வந்தவா போற்றுவோம் ஓம் ஞானம் பயின்றவா போற்றிவோம் ஓம் யோகம் படைத்தவா போற்றிவோம் ஓம் ஆயிரத்தில் ஒன்றானவா போற்றிவோம் ஓம் வடக்கத்தில் நின்றானவா போற்றிவோம் ஓம் கருவே குருவே போற்றிவோம் ஓம் முருவே அறிவே போற்றிவோம் ஓம் மொழியே கலியே போற்றிவோம் ஓ மருளை அற்புதமே போற்றிவோம் ஓம் அறிவே செறிவே போற்றுவோம் ஓம் சத்தே சித்தே போற்றிவோம் ஓம் முத்தை மோகனமே போற்றுவோம் ஓம் வேலை சூலமே போற்றுவோம் ஓம் விரிசடையோன் அருளே போற்றிவோம் ஓம் திரிபுரத்தால் கருவே போற்றுவோம் ஓம் சங்கரன் தயையே போற்றிவோம் ஓம் சங்கரி துணையே போற்றுவோம் ஓம் கண்முன் உயர்ந்தவா போற்றுவோம் ஓம் காக்கவே வந்தவா போற்றிவோம் ஓம் தனித்த தவமே போற்றிவோம் ஓம் பணித்த கண்ணே போற்றிவோம் ஓம் இனித்த மனமே போற்றிவோம் ஓம் என்வகை சித்தோனே போற்றிவோம் ஓம் சித்தர் கணத்தோனே போற்றிவோம் ஓம் சக்தி உபாசகா போற்றிவோம் ஓம் பங்காரு போற்றிவோம் ஆர்த்தி ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம் ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம் ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம் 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 சக்தி தொடர்ந்து கருவறை அன்னைக்கு தீபாராதனை திருஷ்டி

ஓம் சக்தி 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 சக்தி இப்பொழுது நாம் நமது குரு அம்மா அவர்களுக்கு சங்கல்பம் கூறி குரு வாழ்த்து சொல்லவிருக்கின்றோம் சக்தி சக்திகள் அனைவரும் நன்றாக கண்களை மூடி அம்மாவை நினைத்து பிரார்த்தனை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம் சக்தி ஓம் சக்தியே பரா சக்தியே ஓம் சக்தியே ஆதி பரா சக்தியே ஓம் சக்தியே மருவூர் அரசியே ஓம் சக்தியே ஓம் விநாயகா ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே ஓம் ஓம் சக்தியே அருவுருவ ஒளி வடிவ பேராற்றுலாய் இருக்கும் அருள்திரு அம்மா அவர்களின் பாதம் பணிந்து வணங்குவோம் ஓம் சக்தியே ஓம் ஓம் சக்தியே அருவுருவ ஒளி வடிவ பேராற்றுலாய் இருக்கும் அருள் திரு அம்மா அவர்கள் அனைவருக்கும் அருள் புரிய வேண்டும் ஓம் சக்தியே ஓம் ஓம் சக்தியே ஆன்மீக குரு அம்மா அவர்களின் திருவடிகளே சரணம் அம்மா ஓம் சக்தி குரு வாழ்க குரு நலன் வாழ்க குரு பாதம் வாழ்க குரு தேகம் வாழ்க குரு பார்வை வாழ்க குரு நாமம் வாழ்க குரு தோத்திரம் வாழ்க குரு மந்திரம் வாழ்க குரு குலம் வாழ்க குரு குடும்பம் வாழ்க குரு குடியிருக்கும் ஆன்மாக்கள் வாழ்க குருவின் குருவின் எண்ணங்கள் வாழ்க குருவின் பாதைகள் வாழ்க குரு வாழ்க குரு இருக்கும் அறுவத்தூர் ஆலயம் வாழ்க குரு இருக்கும் மருவத்தூர் வாழ்க குரு இருக்கும் இந்த உலகம் வாழ்க குரு அவதரித்த இந்த யுகம் வாழ்க குரு இருக்கும் இந்த பிரபஞ்சம் வாழ்க இந்த உலகம் இருக்கும் வரை இந்த யுகங்கள் இருக்கும் வரை இந்த பிரபஞ்சம் இருக்கும் வரை எங்கள் குரு தெய்வம் ஆன்மீக குரு அருள்மிகு பங்காரு அம்மா அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டுகள் என்றென்றும் வாழ்வாங்கு வாழ்க வாழ்க வாழ்கவே குருவே துணை குருவடி சரணம் திருவடி சரணம் ஓம் சக்தி சக்தி தொடர்ந்து நாம் மூல மந்திரம் கூறி நூற்றி எட்டு போற்றி திருவுரு மந்திரத்திற்கு குங்கும அர்ச்சனை செய்ய உள்ளோம் சக்தி சக்திகள் அனைவரும் குங்கும அர்ச்சனை செய்ய தயாராகுங்கள் சக்தி ஓம் சக்தியே பரா சக்தியே ஓம் சக்தியே ஆதி சக்தியே ஓம் சக்தியே மறுபூர் அரசியே ஓம் சக்தியே ஓம் விநாயகா ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே ஓம் ஓம் சக்தியே போற்றிவோம் ஓம் ஓங்கார ஆனந்தியே போற்றிவோம் ஓம் உலக நாயகியே போற்றிவோம் ஓம் உறவுக்கும் உறவானவளை போற்றிவோம் ஓம் உள்ளமலர் உந்தவளே போற்றுவோம் ஓம்பொருளே போற்றிவோம் நின்றவளே மருவத்தூர் அமர்ந்தாய் போற்றுவோம் துடைப்பாய் போற்றிவோம் ஓம் கவலை தவிர்ப்பாய் போற்றுவோம் ஓம் ககனவெளி ஆனாய் போற்றிவோம் ஓம் புற்றாகி வந்தவளே போற்றிவோம் ஓம் பாலாகி வடிந்தவளே போற்றுவோம் ஓம் காமல்தூ துயர் துடைப்பாய் போற்றிவோம் ஓம் பாம்புரு ஆனாய் போற்றிவோம் ஓம் சித்துரு அமைந்தாய் போற்றிவோம் ஓம் செம்பொருள் நீயே போற்றிவோம் ஓம் சக்தியே தாயே போற்றிவோம் ஓம் சன்மார்க நெறியே போற்றிவோம் ஓம் சமதர்ம விருந்தே போற்றிவோம் போற்றிவோம் ஓம் உருதவத்து குடையாய் போற்றுவோம் ஓம் நீல்பசி பசி தவிர்ப்பாய் போற்றிவோம் ஓம் நிம்மதி தருவாய் போற்றுவோம் ஓம் அகிலமே ஆனாய் போற்றிவோம் ஓம் அண்டமே விரிந்தாய் போற்றுவோம் ஓம் ஆன்மீக செல்வமே போற்றிவோம் ஓம் அனலாக ஆனாய் போற்றுவோம் ஓம் நீராக நிறைந்தாய் போற்றுவோம் ஓம் நிலனாக திணிந்தாய் தூராக வளர்ந்தாய் போற்றுவோம் ஓம் துணிப்பொருள் நீயே போற்றிவோம் ஓம் காராக வருவாய் போற்றிவோம் ஓம் கனியான மனமே போற்றிவோம் ஓம் மூலமே முதலே போற்றுவோம் ஓம் முனைச்சுழி விழியே போற்றுவோம் ஓம் வீணையே இசையே போற்றுவோம் ஓம் விரைமலர் அணிந்தாய் போற்றுவோம் ஓம் தத்துவம் கடந்தாய் போற்றிவோம் ஓம் சகலமறை பொருளே போற்றிவோம் ஓம் உத்தமி ஆனாய் போற்றிவோம் ஓம் உயிர்மொழி குருவே போற்றிவோம் ஓம் நெஞ்சம் நீ மலர்வாய் போற்றிவோம் ஓம் நீல் நில தெய்வமே போற்றிவோம் ஓம் துரியாதீத வைப்பே போற்றிவோம் ஓம் ஆயிரைதல் உறைவாய் போற்றிவோம் ஓம் அகிலமெல்லாம் ஆட்டுவிப்பாய் போற்றிவோம் ஓம் கருவான மூலம் போற்றிவோம் ஓம் உருவான கோலம் போற்றிவோம் ஓம் சாந்தமே உருவாய் போற்றிவோம் ஓம் சரித்திரம் மறைத்தாய் போற்றிவோம் ஓம் சின்முத்திரை தெரிப்பாய் போற்றிவோம் ஓம் சினத்தை வேறறுப்பாய் போற்றிவோம் ஓம் கையிரண்டு உடையாய் போற்றிவோம் ஓம் கரைபுரண்ட கருணை போற்றிவோம் ஓம் மொட்டுடை கரத்தாய் போற்றிவோம் ஓம் மோனனல் தவத்தாய் போற்றிவோம் ஓம் யோகனல் உருவே போற்றிவோம் ஓம் ஒளியன ஆனாய் போற்றிவோம் ஓம் எந்திர திருவே போற்றிவோம் ஓம் மந்திர தாயே போற்றிவோம் ஓம் பிணி தவிர்த்திடுவாய் போற்றிவோம் ஓம் பிறவி நோய் அறுப்பாய் போற்றிவோம் ஓம் மாயவன் தங்கையே போற்றிவோம் ஓம் சேயவன் தாயே போற்றிவோம் ஓம் திரிபுரத்தாளே தாளே போற்றிவோம் ஓம் ஒருதவம் தெரிப்பாய் போற்றிவோம் ஓம் வேம்பினை ஆழ்வாய் போற்றிவோம் ஓம் வினையெல்லாம் தீர்ப்பாய் போற்றிவோம் ஓம் அஞ்சனம் அருள்வாய் போற்றுவோம் ஓம் உயிர் மருந்தே போற்றிவோம் ஓம் கண்ணொளி காப்பாய் போற்றிவோம் ஓம் கருத்தொளி தருவாய் போற்றிவோம் ஓம் அருள்பொலி செய்வாய் போற்றிவோம் ஓம் அன்பொழி கொடுப்பாய் போற்றிவோம் ஓம் கனவிலே வருவாய் போற்றிவோம் ஓம் கருத்திலே நுழைவாய் போற்றிவோம் ஓம் மக்களை காப்பாய் போற்றிவோம் ஓம் மனநோயை தவிர்ப்பாய் போற்றுவோம் ஓம் எத்திசையும் ஆணாய் போற்றிவோம் ஓம் இதயமாம் வீணை போற்றிவோம் ஓம் உருக்கமே ஒளியே போற்றிவோம் ஓம் உள்ளுரை விருந்தே போற்றிவோம் ஓம் மலப்பிணி தவிர்ப்பாய் போற்றிவோம் ஓம் மனங்கனிந்து அருள்வாய் போற்றிவோம் ஓம் நாதமே நலமே போற்றிவோம் ஓம் நளினமலர் அமர்வாய் போற்றிவோம் ஓம் ஒற்றுமை சொல்வாய் போற்றிவோம் ஓம் உயர்நெறி தருவாய் போற்றிவோம் ஓம் நித்தமும் காப்பாய் போற்றிவோம் ஓம் நேரமும் ஆழ்வாய் போற்றிவோம் ஓம் பத்தினி பணிந்தோம் போற்றிவோம் ஓம் பாரமே உனக்கே போற்றிவோம் ஓம் வித்தையே விளக்கே போற்றிவோம் ஓம் விந்தையே தாயே போற்றிவோம் ஓம் ஏழையர் அன்னை போற்றிவோம் ஓம் ஏங்குவோர் துணையே போற்றிவோம் ஓம் காலனை பகைத்தாய் போற்றிவோம் ஓம் கண்மணி ஆனாய் போற்றிவோம் ஓம் சத்திய பொருளே போற்றிவோம் ஓம் சங்கடன் தவிர்ப்பாய் போற்றிவோம் ஓம் தத்துவ சுரங்கமே போற்றிவோம் ஓம் தாய்மையின் விளக்கமே போற்றிவோம் ஓம் ஆராதார நிலையே போற்றிவோம் தீபாராதனை சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 சக்தி தொடர்ந்து தியானம் சக்தி எல்லோரும் கண்களை மூடி அம்மாவின் பாதத்தை நினைத்து நான் அம்மாவின் அருள் வாக்கை படிக்கிறேன் சக்தி நீங்கள் அம்மாவின் பாதத்தை நன்கு மனதில் நிறுத்தி தியானம் இருங்கள் சக்தி வாழ்க பங்காரு அம்மா வாழ்க அம்மா கருவில் இருக்கும் பொழுது உன்னை மறந்திருந்தாலோ அல்லது பிறப்படுத்த பிறகு நான் அன்பு நெறியிலும் அற நெறியிலும் தர்ம நெறியிலும் ஆன்மீக நெறியிலும் நடக்க நான் மறந்திருந்தாலோ அம்மா தயவு செய்து உன்னோட நினைவையும் சரணாகதி பக்தியையும் எனக்கு தந்து என்னை ஆட்கொண்டு அருள் ஓம் சக்தி ஓம் சக்தி சக்தி அம்மாவின் அருளாசியோடு மிக சிறப்பாக இன்றைய அம்மா அருளாசி வேண்டி கூட்டு பிரார்த்தனை அஹ் மிக சிறப்பாக நடந்து முடிந்தது சக்தி அஹ் தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் சக்திகள் அனைவரும் இது போலவே வந்து கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் சக்தி ஆஹ் இத்துடன் அஹ் நிகழ்வினை தொடர சக்தி மைலியக்கா அவர்களிடம் ஒப்படைக்கின்றேன் இந்த வாய்ப்பினை நமக்கு கொடுத்த அம்மா அவர்களுக்கு கூடான கூடி நன்றி ஓம் சக்தி குரு வாழ்க பங்காரு அம்மா வாழ்க சக்தி வாழ்களைகள் ஒலியில் வாழி கண்ணிரை மணியே ஆன கருமறை பொருளே வாழி தெண்டிரை உலகமெல்லாம் விருந்துனை வாழி வாழ் ഓൺ സക്തി കുരുവടി ശരണം തൃവടി ശരണം മീണ്ടും അടുത്ത മാത്രം ഓം ശക്തി